தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி இருக்கிறார். மதுரையில் நடந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுவிட்டு வெறும் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த பேருந்தில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். சொகுசு வசதிகள் கொண்ட இந்த பேருந்து விஜயுடைய சுற்றுப்பயணத்துக்காக பிரத்யேகமான முறையில் தயார் செய்யப்பட்டிருக்கிறது.
பிரபல நிறுவனத்திடம் இன்ஜின் மற்றும் சேஸை வாங்கி சென்னையில் உள்ள பிரபல நிறுவனத்திடம் அதன் கட்டுமானத்தை முடிக்கும் பொறுப்பை கொடுத்திருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். நவீன லிப்ட், ஓய்வறை, கழிப்பறை, சிறிய கிச்சன், படுக்கை, சோபா, மினி தியேட்டர் உள்ளிட்ட வசதிகளுடன் இந்த பேருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீண்டதொரு பயணங்களுக்கு இந்த பேருந்தைத்தான் விஜய் பயன்படுத்துவார். நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு முன்பாக பிரச்சார வேனுக்கு விஜய் செல்வார் என்கின்றனர் தமிழக வெற்றி கழகத்தினர். விஜயின் மற்ற கேரவன்களை விட நீண்டதூர பயணத்தை சமாளிக்கும் வகையில் பல்வேறு சிறப்பம்சங்களுடன் இந்த பேருந்து வடி.